ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே vlog. சாயங்காலத்துக்கு மேலே மணி அஞ்சரை தான் ஆகுது. ஆனால் வெளியில் வந்து பாருங்களேன், இங்கே கிளைமேட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருட்டாகவே இருக்குது.
நவரு ஃபர்ஸ்ட் எவ்வளோ இருட்டாகுது.
மழை வர மாதிரி இருந்துச்சு அஞ்சரை மணிக்கே. நான் வந்து வெளியில் வர துணி வர காய போட்டு வச்சுருந்தேன்னா பார்க்கவே இல்லை டைமிங்கு.
மழை வருது மழை வருது, குடை கொண்டு வா.
சரி அஞ்சரை மணி ஆயிடுச்சே வாசல் பெருக்கலான்னு போனால் இந்த நிலைமையில இருக்குது. அதனால் நான் வந்து இன்றைக்கி வாசலை பெருக்கல, மழை வர மாதிரி தான் இருந்துச்சு.
வரதான் போதும்னு நினைக்கிறேன். எங்கக்கா ரொம்ப தூரம் அனுப்புறீங்களா?
அதனால் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அங்க பாருங்க, மப்பு நிறைய
மேலே பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன் பாருங்களேன், மேலே வந்து ஒரே மாதிரி மப்பாக இருந்துச்சு. உங்களுக்கு தெரியுதா? மேலே ஒரு மாதிரி மப்பாக இருக்குது பாருங்கள்.
மொபைல் கீழே மப்பு தெரியுதா?
அவ்வளோ வந்து மேலே மேகம் வந்து அவ்வளோ இருந்துச்சு.
தெரியுது தெரியுது, நிறைய மப்பு
மழை நிறையா வரும்னு நினைக்கிறேன் நைட்டு, எப்படின்னு தெரியல. உங்கள் ஏரியாலலாம் சண்டே நைட் வந்து மழை வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க, சரிங்களா?
தெரியும்.
மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். மழையும் வந்துருச்சு. மணி ஒரு ஒம்பது மணி இருக்கும். சசிமா வீட்டுக்கு வந்தாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுன்னனால கே கூப்பிட்டுட்டு சரி ஐஸ்கிரீம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களையும் கூப்பிட்டுன்னு போனேன். என்னை கூப்பிட்ற ஐடியா இல்லை, அவங்க மட்டும்தான் போகிற ஐடியா. லாஸ்ட்டில் என் பொண்ணு கொஞ்சம் அழுதான்னு சொல்லிட்டு என்னையும் கூப்பிட்டு போனாங்க. எப்பவுமே என்னை விட்டு தான் போவாங்க. அவங்க அப்பாவும் பசங்க போகிறாங்க, நம்ம எது தடுக்கிறது.
அதெல்லாம் வேணாம், நீ அங்க போ.
சரி பசங்க வந்து கடைக்கு வந்தாச்சு. கடைக்கு வந்தாலே உங்களுக்கு தான் தெரியுமே பசங்க என்ன அட்டகாசம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் சின்ன பொண்ணு அந்த கிண்டர் ஜாய் இருக்கும் இல்லையா, ஃபிஃப்டி ருபீஸ் தான், அதை பார்த்துட்டு கேட்குறா.
இது வருதா மாம்பர் அண்ணே அப்படி வந்துட்டா
முடியாதுன்னு சொன்னால் ஒரே அடம்.
சளி பிடிக்குமா பாரு, சளி பிடிக்குமா?
சரி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
ஏ கை கை இப்படி வா,
அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்குற இடத்துல போனால் எல்லாமே ஒரே மாதிரி கோன் டைப் மாதிரி தான் இருந்துச்சு.
இப்படி வா.
அதனால் நான் வந்து இந்த பர்பிள் கலரில் இருக்குல்ல அதுவும், பாப்பா வந்து சாக்லேட் வாங்கினா. அப்படியே எல்லாருக்குமே ஐஸ்கிரீம் வாங்கிட்டு கிளம்பலான்னு போகிறப்ப தான் தனு வந்து ஒரே அட்டகாசங்க, இது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். எல்லாமே
எனக்கு மனசே ஆறல அதை வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு. ஒன்றுமே இல்லை, அதில் போய் ஐம்பது ரூபா அப்படி கொடுத்து வாங்க. இதனால தான் இந்த பசங்க கூட நான் போகவே மாட்டேன்.
போனேங்க.
தனியாக போயிட்டு தனியாக வந்து இது பண்ணிட்டு வந்துடணும். சும்மா அங்கே போய் நாலு பேர் பார்த்துட்டு இருக்க அளவுக்குலாம் அழுதுட்டு இருப்பாளுங்க.
இங்க பாக்கலாம், இங்க வரேனா?
எவ்வளோ சொன்னாலும் கேட்கவும் கிடையாது.
சரி சரி, போங்க போங்க, வாங்க வாங்க வாங்க.
பார்த்தீங்களா, தனு தனு தான் போயிட்டு அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி போகும்போது சொன்னால, இவ வரும்போது சொன்னா.
அது வேணாமாம்மா அக்கா, அதெல்லாம் வேணாம். அப்பா கிட்ட கேட்டுக்கிறியா?
அப்புறம் நான் கேட்டதுக்கு, ஆ நான் உன்னை கேட்கல, நான் அப்பாவை தான் கேட்குறேன்னு சொல்லுவேன்.
அப்பா உங்ககிட்ட கேக்குறாங்களா, வாங்கி கொடுங்க.
நீ நீ நீயே பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொன்னா.
அந்த ரேட்டு ஓவர்ப்பா அதெல்லாம்.
அவர் வந்து நீ வாங்கினா வாங்கலைன்னா விடு, என்ன எதுவும் கேட்காத அப்படி அவரு.
பா, இது ரேட்டு ஓவர் இல்லப்பா. ஆனா வாங்கி கொடுக்குறது இல்லையா மெடிக்கல்
அப்புறம் நாங்கள் வந்து தனு எப்படியோ நான் சமாதானப்படுத்தி இந்த சைடில் கூட்டுட்டு வந்துட்டேங்க.
ரேட்டு இல்லடா, நாற்பது ரூபா. அடுத்த வாட்டி வாங்கிக்கலாம்.
தனு வந்து சொன்னால் கொஞ்சம் கேட்டுக்கும், கொஞ்சம் பெரிய பொண்ணாயிடுச்சுல்ல, அதனால சரி நான் எவ்வளோ கொஞ்சி அம்மா பட்டு செல்லம் வாமா அப்படின்னு கொஞ்சி கூப்பிட்டுட்டேன்.
ஐஸ்கிரீம் கேன்சல் பண்ணிட்டு அடுத்த வாட்டி வாங்கிக்கலாம், சரியா? தனு, அப்ப ஐஸ்கிரீம் கேன்சல்.
ஆனால் அந்த சின்னதை தான் என்னால் சமாளிக்கவே முடியல.
அண்ணா, இது எவ்வளோண்ணா? இது
அவங்க அப்பா பார்த்துப்பாரு அப்படின்னு நினச்சிட்டு தனு மட்டும் அந்த சைடு பேக்கரி தான் போயிருந்தோம்.
இந்த பால், இந்த பால் அதான்.
அதனால் அந்த சைடில் போயிட்டு பன்னு ப்ரெட்டு அப்புறம் வேறு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே தனுவை மட்டும் இப்படி கூட்டிட்டு வந்துட்டு, தனு இரு இரு நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று அவள் வந்து மைண்ட் அப்செட்டாக தான் இருந்துச்சு அவளுக்கு.
இந்த இது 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 ஏ, என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல. ஆ, பால் எவ்வளோ?
இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவ்வளோ ரேட் கொடுத்து நம்மளால வாங்க முடியாதுல்ல.
அதுவும் ஐம்பது ரூபாவா?
ஃபிஃப்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ்னால் ஒன்றுமே இல்லை, அதை போய் ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லி விட்டுட்டு இருக்காங்க.
அடுத்த வாட்டி வாங்கி தரலன்னா ஐஸ்கிரீம் கேன்சல்.
எதுக்கு குழந்தைங்கள எனக்குள்ளே ஒரு குட்டியாக ஒரே ஒரு டாய் மட்டும்தான் இருக்கும், அதை போய் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து வாங்க முடியுமா நம்மளால?
என்ன வாங்க போறேன்னா வாங்க, எனக்கு தெரியாது, எனக்கு வேணாம். வேணாம் தனே தனு,
குழந்தைங்க அதை தான் வந்து ஆசைப்பட்டு கேட்குறாங்க. முன்னாடியே தூக்கி வச்சுருப்பாங்க அதை. நம்மளுக்கெல்லாம் பார்த்தாலே டென்ஷன் ஆகும். தனு கூப்பிட்டோன்னே என் கூட வந்துட்டா. ஆனால் அனு மட்டும் தான் அங்கேயே நின்று ஏதோ வேலை பார்த்துட்ருக்கு. நான் வந்து சரி இங்கே வந்து சிப்ஸ் எதாவது வாங்கலாம், ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்கன்னா. அப்புறம் பார்த்தா அனு அழுதுகிட்டே வந்துச்சு. அப்புறமா ரெண்டு வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டா. எதுக்கு அழுகுறானே தெரியல, அவள் எதுக்கு அழுகுறானே தெரியாது, எல்லாத்துக்கும் அழுதுட்டு கிடப்பா அவன். அப்புறம் வந்து நான் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து மறுநாள் காலையில் மறுநாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா மழை மழை வந்து லைட்டாக பேஞ்சிட்டு தான் இருந்துச்சு. உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு தெரியல. அதனால மறுநாள் காலையிலுமே நான் வாசல் பெருக்கி கோலம் போடலை, அப்படியே விட்டாச்சு. ஏன்னா மழையில் நம்ம எங்கே கோலம் போட முடியும்? பார்த்தீங்களா, யார் வீட்டு வாசல்லையும் கோலம் இருக்காது காலையில். மண்டேல இன்னைக்கு மண்டேன்றதுனால பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதனால கட கடன்னு இந்த யூனிஃபார்ம் எல்லாம் வந்து அயன் அயன் பண்ணவே இல்லை. வாஷ் பண்ணி மட்டும்தான் வச்சோம், அயன் பண்ணவே இல்லை. அதனால் வேகமாக உட்காந்து இன்றைக்கி வந்து புளி சாதம் கிளறி கொடுத்துருக்கேன், உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சு கொடுத்துருக்கேங்க. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, அதனால தான். ஸ்கூல் வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே நான் நடுவில் எதுவும் வீடியோ எடுக்கல. ரெண்டு மணி ஆயிடுச்சு. இது போய் நான் அணுவை கூப்பிட்டு வர போகிறேங்க. இப்போ வந்து அணுவை கூப்பிட்டுட்டு வர போகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா காலையில் இந்த வண்டி தான், இதுதான் என்னோடய வண்டி. இந்த வண்டியில் தான் போய் இப்போ கூப்பிட்டு வரணும். இதுதான் தனுவோட ஸ்கூலு, தனு அனுவோட ஸ்கூலு, மதர் தெரசா வேளச்சேரியில் இருக்குது. இது யார் யார் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
வா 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 வா.
அனு வந்து வருது பார்த்தீங்கன்னா காலையில் ஒரே அழுவுங்க ஸ்கூல் போகிறதுக்கு.
ஆ
நான் லாஸ்ட்டாக சொன்னேன்ல போன வீடியோவில், அவங்க வந்து வலையில் அவுத்தாங்க, அதில் பயந்து அழுதா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ சரி.
அது அப்படியே தொடர்ந்து ரெண்டு நாள் அழுதுகிட்டே இருந்தா. இன்னைக்கு கூட அழுதுகிட்டே இருந்தாளா. அப்புறம் காலையில் உள்ளேயே போகல, நான் போவே இல்லைம்மான்னு ஒரே அடம்.
வீட்டுக்கு போலாமா? நம்ம வீட்டுக்கு
சரி எப்படியோ நான் வந்து பேசி அமுச்சிட்டேன் உள்ளே. அனுப்ப கூட கிடையாது, தூக்கிட்டு போயிட்டாங்க உள்ளே.
போலாம் போலாம். அவரு அவரு போலாம்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் வரும்போது போகும்போது வேற ஒரு பயமாக இருந்துச்சு, ஐயோ குழந்தை அழுதுகிட்டே இருக்குமா என்னன்னு தெரியலையே, ஒரே ஃபீலிங்காகவே போனேன்.
பாய். லியா தானே வீட்டுக்கு போய் பார்த்தா போச்சு. லியா பாய்.
அதுக்கப்புறமேட்டு இப்போ கூப்பிட வந்தப்போ கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் வந்தா.
அம்மா குச்சிச்சா?
ஸ்கூலுக்கே வேணான்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டா.
அழுதியா நீ அம்மா பார்த்தே?
இப்போது முன்னாடி அப்படிலாம் பண்ணவே மாட்டா, சிரிச்சுக்கிட்டே ஸ்கூல் கிளம்பி போயிடுவா. இப்போ என்னன்னு தெரியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வீட்டுக்கு வந்தாச்சு. டாப்பால மேடம் தான் திறக்குறாங்க. உள்ளே வந்து எப்பவுமே நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் போவேன். ஒரு சின்னதாக ஒரு ஜீரோ வாட்ஸ் பல்ப் மட்டும் எரியும். அதனால பாப்பா வந்து லைட் போட சொல்லவே நான் போய் லைட் போட்டோன்னே மேடம் வந்து கண்ணை மூடிட்டு இருக்காங்களாம்.
லைட் போடே. இருட்டா இருக்கு.
கண்ணை மூடிட்டு இருக்க மாதிரி அந்த பயத்தில் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட விளையாடிட்டு இருந்தா.
எங்க இருக்கு? டே இருக்கு.
இவளை இப்போ நான் தூங்க வச்சுட்டு போய் அணுவை போய் தனுவை போய் கூப்பிட்டு வரணும்.
ஆ ட்ரெஸ் கழட்டலாம்.
த அனு வந்து தூங்கிட்டு இருக்கு. இப்போ திருப்பியும் நான் அந்த ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கேன். மணி மூன்றரை வந்தாச்சு. பாப்பாவும் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா, அவளோட பேக் நான் தான் எடுத்துகிட்டு வரணும். ரெண்டு பேர் பேக்கும் மேடம் எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் போகும்போது மட்டும் பேக் எடுத்துப்பாங்க, லஞ்ச் பேக் நான் எடுத்துக்கணும். அப்புறம் அனு வந்து ஒரு தனு வந்து ஒரு பிஸ்கெட் வாங்கிட்டு வர சொன்னேன். பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தேன். அந்த நம்பர் தான் weight loss இல் இருக்கோம்ல. இன்னைக்கு வந்து வெயிட் பார்க்க மாட்டோம். ஆல்ரெடி நேற்று அப்லோட் பண்ண வீடியோவில் நான் எவ்வளோ கேஜ் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமியிருக்கேன். பார்க்கலன்னா மறக்காமல் போய் பார்த்துருங்க. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து weight loss வந்து எவ்வளோ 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 வெயிட் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் காமிக்கல, நாளைக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து சாயங்காலமாக போட்ட கோலம், மண்டே சாயங்காலமாக போட்டது.
ஏன் அப்படின்னா மழை வரல. காலையில் மழை, நேற்று நான் சாயங்காலம்லாம் மழை இல்லையா? kolam நல்லா இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முனீஸ்வரருக்கு kolam போட மறந்துட்டேன். ஸ்டார்டிங்கில் அவருக்கு தான் போடுவேன். ஆனால் நான் வீடியோ எடுத்தனால என்னால் போட முடியல. அதனால் லாஸ்ட்டாக வந்து அவருக்கு மட்டும் ஒரு சின்னதாக ஒரு தாமரை போட்டுடலாமே, தாமரைனா எனக்கு ரொம்ப போட பிடிக்கும், அதனால் தாமரை போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். நல்லா இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு நாங்கள் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். நாளைக்கு காலையில் வந்து நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு காரியம் வந்து நிறைவேற வேண்டியது இருக்குது. அதனால தான் அதை போட்டுட்டு நிறைவேறிடுச்சு அப்படின்னா மறக்காமல் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து எதையாவது ஒன்று நம்ம செஞ்சால் தானே நம்ம மனசு ஆறுதலாக இருக்கும். அதனால தான் அதை செஞ்சு நடக்கணும். ஏன்னா ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எனக்கு அது வந்து ஃபைல் ஆகிட்டே இருக்குது. அதனால் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.